சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஈரோடு புத்தக கண்காட்சியில் ஒரு அரசியல் தலைவர் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்தார். அவர் பேசும்போது, இந்த புத்தகங்கள்லாம் எதற்கு தேவையே இல்லை, இந்த தேவையான எல்லா செய்திகளும் இணையத்திலே உள்ளன, வாட்ஸ்அப்பிலே உள்ளன, இணையம் வழியாக வந்து கொண்டிருக்கின்றன, நான் அவற்றை தான் படிக்கிறேன், நான் நூல்களை படிப்பதில்லை என்று பேசினார். அவ்வாறு பேசுவதற்கு புகழ் பெற்றவர் அவர். ஆனால் அந்த நம்பிக்கை இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க கோடிக்கணக்கான பேருக்கு உண்டு. நிறைய பெற்றோர்கள் என் பையன் எதுவுமே படிக்கிறதில்லை, எல்லாமே இன்டர்நெட்டு தான், வாட்ஸ்அப் தான் என்று சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஒரு பொது பேச்சிலேயே இணையத்திலிருந்து எடுத்த தகவல்கள், வாட்ஸ்அப் செய்திகளை நம்பி பேசக்கூடியவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையிலேயே நாம் அனைவரும் இப்போ நிறைய படிக்கிறோம், இணையத்தில் படிக்கிறோம், செல்பேசியில் படிக்கிறோம். அதற்கும் புத்தக வாசிப்புக்கு என்ன வேறுபாடு? மேலதிகமாக ஒரு புத்தகம் என்ன தருது? இணையத்திலோ வாட்ஸ்அப்பிலோ மற்ற செய்தி ஊடகங்களோ நீங்கள் படிக்கக்கூடியது எல்லாமே துண்டுபட்ட அறிவுகள், ஃப்ராக்மெண்டட் நாலேஜ், துண்டு துண்டு செய்திகள். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய கணிசமான ஆட்கள் வந்து மாஸ்டர் ஆஃப் ஃப்ராக்மெண்ட் நாலேஜ் ஆகியிருக்காங்க. எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். நம்ம உள்ளூர் பாஷையில் சொல்லப்போனால் நாய் வாய் வைக்கிற மாதிரி, அப்புறம் கருத்து சொல்கிறது நாய் ஒன்று கடிக்கிற மாதிரி. ஆனால் புத்தகம் என்பது ஹோலிஸ்டிக் நாலேஜ், கம்ப்ளீட் நாலேஜ். எந்த ஒரு துறையிலையும் ஒரு நூல், அந்த நூல் எதை பற்றி பேசுகிறதோ அந்த துறை சார்ந்து ஒரு ஒட்டுமொத்த அறிதலை உங்களுக்கு கொடுக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்குது. துண்டுபட்ட நாலேஜ் இல்லாத ஆளே உலகத்தில் கிடையாது. உதிரி தகவல்களை சொல்லுவாங்க, அந்த தகவலுக்கு ஆதாரம் கேட்டால் சொல்ல தெரியாது. தஞ்சை பெரிய கோவிலில் பெரிய ஒரு கல் தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்லுவாங்க. சரிங்க, அதை மாதிரி கல் இந்தியாவில் வேற ஆலயங்கள் இருக்கா? அந்த கல்லுக்கு என்ன பேர்? அந்த கல்லை வைக்கக்கூடிய சிற்ப முறைக்கு ஏதாவது பேர் இருக்குன்னு தெரியுமா? அப்படி ஒரு பத்து கேள்வி கேட்டால் திரு திருன்னு முழிப்பாங்க. அப்போ அந்த கல் அங்கே மேலே இருக்குங்கிற தகவலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அந்த செய்தியே போய் தஞ்சை பெரிய கோவில் மேலே இருக்கிறது ஒரே கல் அல்ல, சரியாக பொருத்தப்பட்ட நான்கு கற்கள். தஞ்சை பெரிய கோவில் நிழல் கீழே விழாது அப்படின்னு ஒரு செய்தி ஒருத்தர் சொல்வார், அது போய் நிழல் கீழே விழும். இந்த மாதிரி ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர், மகத்தான வரலாற்று ஆசிரியர் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த புத்தக காட்சிக்கு அவருக்கு விருது கொடுக்குறாங்க. அவர் அவருடைய ராஜராஜீஸ்வரம்ங்கிற புத்தகத்தில் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள், அபத்தமான கருத்துக்களை மறுத்து உண்மையை விளக்கி ஒரு பகுதி எழுதியிருக்கிறார். இதெல்லாம் இந்த துண்டுபட்ட அறிதலின் விளைவுகள். முழு அறிதல் என்பது புத்தகம் வழியாக தான் வர முடியும். புத்தகம் வாசிப்பவர்களுக்கு மட்டும்தான் முழுமையான அறிவு இருக்கும். புத்தகம் வாசிக்காமல் கிடைக்கிற எந்த அறிவும் அறிவுங்கிற வார்த்தைக்கு தகுதியானதல்ல. புத்தகம் வாசிக்காதவர்கள் ஆயிரக்கணக்கான விஷயங்களை பற்றி பல்லாயிரக்கணக்கான தரவுகளை தகவல்களை சொன்னாலும் கூட அவர்கள் அது சொல்ல சொல்ல இன்னும் இன்னும் முட்டாளாயிட்டே தான் போவாங்க, இன்னும் இன்னும் அசடுகளாக ஆகிட்டே தான் போவாங்க. புத்தகம் தவிர இருபதாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரைக்கும் அறிவுக்கு வேற வழியே, குறுக்கு வழியே கிடையாது. உலகம் முழுக்க அப்படித்தான். நாம் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்தை பற்றி பேசுகிறோம். இதை கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்தவங்க ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும். அவங்க இன்னும் புத்தகம் தான் படிச்சுட்டு இருக்காங்க. பயணங்கள் பண்ணி நான் பார்க்குறேன், எங்கே பார்த்தாலும் புத்தகம் தான் இருக்குது. அமெரிக்காவுக்கு நமக்கு வித்தியாசம் என்னென்னா, அமெரிக்காவில் ஒரு பொது இடத்துல பெரும்பாலான ஆட்கள் ஏதோ ஒரு புக்கை படிச்சுட்டு இருப்பாங்க. இந்தியாவில் பெரும்பாலான ஆட்கள் செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. சொல்லப்போனால் செல்ஃபோனை கண்டுபிடிச்சி நம்ம கையில் கொடுத்து நம்மளை முட்டாளாக்கிக்கிட்டு புத்தகம் படித்தா புத்திசாலி ஆகி நம்மளை ஆட்சி செய்கிறாங்கிறது தான் உண்மை. ஆகவே முழுமையான அறிவுக்கு புத்தகம், புத்தகம், புத்தகம் மட்டும்தான். நன்றி.